வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வடக்கு ஆந்திராவில் ஆந்திராவில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் சற்று வடக்கே நகர்ந்து ஒடிசாவில் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக சற்று தீவிரமடைந்து அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஒடிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. ஆகஸ்ட் இருபதாம் தேதி மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரும் நிகழ்வு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடைந்து ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்களை பொறுத்தவரை இலங்கையில் வெப்பச்சலன மழை இன்று சற்று பரப்பில் குறைந்த இடங்களை மழை கிடைத்தாலும் நாளை நாளை மறுநாள் ஆங்காங்கே அங்கே சற்று உள் மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை மட்டுமே சீராக தொடர வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது தீவிரம் குறைந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் பதினெட்டு பத்தொன்பது தேதியில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை காலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று மாலை நேரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வவுனியா, அனுராதபுரம், மேலும் பனாமா, பதுளை இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மேற்கு பகுதி குறைவாகவும் கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று மாலைக்கு பிறகு இரவு நேரங்களிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புத்தளம், தலைமன்னார் இந்த இடங்களும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் பத்தாம் தேதியை பொறுத்தவரை நாளை ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை, மேலும் வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை இந்த இடங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை, அம்பாந்தோட்டை, பதுளை, மேலும் தம்புள்ளை, நுவரேலியா, மாத்தறை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி. ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியும் இதே மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி வெப்ப தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதி ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை என்பது ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் பரப்பில் சற்று குறைந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதிமூன்று, பதினான்கு தேதிகள் பதினைந்தாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை மட்டுமே மேற்கு பகுதி கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, மேலும் ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த பகுதிக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினான்காம் தேதிக்கு பிறகு பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி அம்பாறைக்கு இடைப்பட்ட இடங்களில் மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். முதலில் பெரும்பாலும் திரிகோணமலையிலிருந்து அம்பாறை இடைப்பட்ட இடத்த இடங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து இருக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான ஒரு நாள் சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும், ஒரு நாள் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்கும். இப்படிப்பட்ட மழைப்பொழிவாக வரும் நாட்கள் அமைய இருக்கிறது மேற்கு பகுதியை பொறுத்தவரை. கிழக்கு பகுதி ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மேலும் சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் முல்லைத்தீவு வரை வெப்பச்சலன மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றை விட இருபத்தி இரண்டு இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை மீண்டும் பரப்பில் கூடுதலான இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை இப்போது தென்மேற்கு பருவமழை மேற்கு பகுதி கிடைத்தாலும் வரும் நாட்கள் தொடர்ந்து மேற்கு பகுதியில் சற்று தீவிரம் குறைந்து காணப்படும். ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தமிழக அதே வேளையில் இலங்கையில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே கிடைத்தாலும் வரும் நாட்கள் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை இலங்கையில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கையில் வட மாகாணங்களுக்கு தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மழை பெய்யும் இடத்தில் தரைக்காற்று இருந்தாலும் வரம் வரும் நாட்கள் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தம்புள்ளை, தலைமன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தெற்கு மாகாணங்களுக்கும் சற்று தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் வரும் நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதேவேளையில் இலங்கையில் தெற்கு பகுதி கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வரும் நாட்களை பொறுத்தவரை. அதேவேளையில் மன்னார் வளைகுடாவிலும் வரும் நாட்கள் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை, மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை காற்றின் வேகமும் சற்று வரும் நாட்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஒடிசாவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் என்பதால் வரும் நாட்கள் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.